வணக்கம். இன்றைக்கு நாங்கள் paal soru செய்ய போகிறோம். இதில் நான் சிவப்பு பச்சை அரிசி ரெண்டு சுண்டு எடுத்திருக்கிறேன். இது எங்களோட வயலில் விளைஞ்ச அரிசி. வழமையாகவே நாங்கள் இந்த சிவப்பு பச்சை அரிசியில் தான் பால் சோறு செய்கிறது. எல்லாம் கழுவி அரிச்சு வச்சிருக்கிறேன். நான் இந்த பேணியால் தான் ரெண்டு பேணி அரிசி எடுத்திருக்கிறேன். இதே அளவுக்கு தான் நாங்கள் தண்ணி விட வேணும். நாங்கள் இந்த பாத்திரத்தில் தான் பால் சோறு செய்ய போகிறோம். நான் இதில் நாலு பேணி தண்ணி விட்டுக்கொள்கிறேன். ரெண்டு பேணி அரிசிக்கு நாலு பேணி தண்ணி அளவாக இருக்கும். இப்போ நாங்கள் இதை மூடிட்டு உலையை கொதிக்க விடுவோம். உலை கொதிச்சிட்டுது. நாங்கள் இப்போ அரிசியை போட்டுக்கொள்ளுவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். கலந்து விட்டுட்டு மூடி அவிய விடுவோம். அடுப்பை கூட்டி வைக்கக்கூடாது. அளவான நெருப்பில் வச்சோம்னு சொன்னால் தான் சோறு அவியும். இல்லாட்டி தண்ணி வற்றி போயிடும், சோறு அவியாது. இடையில் ஒரு திறந்து கலந்து விடுவோம். இப்போ இதில் நாங்கள் ஒரு துண்டு ரம்ப இலை சேர்த்துக்கொள்ளுவோம். எங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னால் தவிர்க்கலாம். மூடி விடுவோம். இப்போ எங்களோட சோறு அவிஞ்சிட்டுது. எங்களோட சோறு நல்லா அவிஞ்சு குழஞ்சு பதமாக வந்திருக்கு. இப்படித்தான் இருக்க வேணும் பால் சோறுக்கு. இப்போ நாங்கள் இதில் போட்ட ரம்ப இலையை எடுத்துருவோம். இனி நாங்கள் தேங்காய் பால் சேர்த்துக்கொள்வோம். நாங்கள் பால் சோறுக்கு தண்ணி பால் விடக்கூடாது, முதல் பால் மட்டும்தான் விட வேணும். நான் இதில் ஒரு தேங்காயை திருவி முதல் பால் எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த பாலை கொஞ்சமாக விட்டுட்டு ஒருக்கா நல்லா பிரட்டி பிரட்டி கலந்து விடுவோம். அதுக்கு பிறகு நாங்கள் மிச்சம் இருக்கிற பாலையும் ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கலந்து விட வேணும். மசிக்கிற மாதிரி கலந்து விட வேணும். இப்போ நான் அடுப்பை நல்ல மெல்லிய தணலில் வச்சிருக்கிறேன். அடுப்பை கூட்டி எரிக்கக்கூடாது. நல்ல வடிவாக இருக்க ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டதுக்கு பிறகு நாங்கள் அடுப்பை நிப்பாட்டிட வேணும். இல்லாட்டி இந்த பால் வந்து முறிஞ்சு போயிடும். பால் எல்லாம் விட்டுட்டோம். அடுப்பையும் ஆஃப் பண்ணிட்டோம். இதை இப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் நாங்கள் மூடி விடுவோம். ரெண்டு நிமிஷம் ஆகிட்டுது. எங்களோட பால் சோறு தயாராகிட்டுது. இந்த பாலெல்லாம் சோறில் நல்லா ஊறிட்டுது. நாங்கள் இதை எப்படியே வேணுமென்னாலும் சாப்பிட்றலாம். அப்படி இல்லாட்டி நாங்கள் துண்டுகளாக வெட்டி நல்ல வடிவாக அப்படியும் செய்து கொள்ளலாம். இப்போ நான் இதில் வாழை இலை ஒன்று எடுத்து வச்சிருக்கிறேன். எங்களோட பால் சோறு எல்லாத்தையும் இந்த வாழை இலையில் போட்டுக்கொள்ளுவோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறக்க போகுது. எல்லாருமே வீட்டில் பால் சோறு அல்லது பால் பொங்கல் ரெண்டில் ஒன்று கட்டாயம் செய்வோம். இந்த முறை நீங்கள் இந்த சிவப்பு பச்சை அரிசியில் பால் சோறு செய்து பாருங்கள், எவ்வளவு சுவையாக இருக்குன்னு தெரியும். பால் சோறை வாழை இலையில் போட்டு நல்ல வடிவாக எல்லா பக்கமும் சமப்படுத்தி எடுத்துக்கொள்ளுவோம். இதை சமப்படுத்தி இப்படியே கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு நாங்கள் சம்பல் ஒன்று அரைச்சி கொள்ளுவோம். அம்மியில் தான் இன்றைக்கி சம்பல் அரைக்க போகிறேன். வாங்க நாங்கள் சம்பல் அரைச்சி கொண்டு வருவோம். அம்மியில் சித்தல் மிளகாயை வச்சுருக்கிறேன். இது வறுக்கவும் இல்லை பொரிக்கவும் இல்லை. தனியாக பச்சை மிளகாய் அதோட உப்பையும் சேர்த்து நல்லா அரைச்சி கொள்ளுவோம். மிளகாய் அரைப்பட்டது காணும். இதோட நான் மாசி கருவாடு வச்சிருக்கிறேன், அதையும் போட்டுக்கொள்ளுவோம். அதையும் போட்டு கொஞ்சம் பட்டு மாதிரி அரைச்சி கொள்ளுவோம். செத்தல் மிளகாயும் உப்பும் மாசியும் இதை மூண்டையும் சேர்த்து நல்லா அரைச்சி கொள்ளுவோம். அரைச்சிட்டு வெங்காயத்தை வச்சு தட்டி தட்டி லேசாக அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். வெங்காயத்தை வச்சு பட்டு போல் அரைக்க தேவையில்லை, கொஞ்சம் வெங்காயத்தின் துண்டுகள் இருக்கிற மாதிரி அரைச்சி கொள்ளுவோம். இவ்வளவு தான் கட்டச்சம்பல் அரைச்சி முடிஞ்சது. இதில் நாங்கள் இப்போ தேசி புளி சேர்த்து கொள்ளுவோம். தேசி புளி இல்லையெண்டா பழப்புளி சேர்த்து கொள்ளலாம். நல்ல சுருண்ட உரைப்பாக இருக்கும். இந்த சம்பல் மிஞ்சாது, அவ்வளவு நல்லா இருக்கும். எல்லாமே பச்சையாக தான் அரைச்சிருக்கிறோம். இப்போ சம்பலை எடுத்துருவோம். இனி நாங்கள் பால் சோறு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எங்களோட பால் சோறு நல்லா இறுக்கமாக வந்துடுது. இப்படித்தான் இருக்க வேணும் பால் சோறு. நாங்கள் கை வைக்கல கையில் ஒட்டக்கூடாது, அந்த அளவுக்கு பதமாக இருக்க வேணும். இப்போ இதை நாங்கள் துண்டுகளாக வெட்டி கொள்வோம். எங்களோட சுவையான பால் சோறு தயாராகிட்டது. நீங்களும் இதில் நான் சொல்லியிருக்கிற மாதிரி இதே அளவுகளோட பால் சோறு செய்தீங்கன்னு சொன்னால் பால் சோறு கொஞ்சமுமே பிசகாது. பால் சோறு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kilinochchi Kitchenக்கு சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். நாங்கள் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.